ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து, ஐந்தாம் திருவாய்மொழி. இது ஆறாவது பாசுரம். வினையேன் வினை தீர் மருந்தானாய் விண்ணோர் தலைவா கேசவா, மனை சேர் ஆயர் குலமுதலே மா மாயனே மாதவா, சினையை தழைய மராமரங்கள் ஏழும் எய்தாய் சிறீதராய், இணையாய் இணைய பெயரினாய் என்று நைவன் அடியேனே. வினையேன் வினை தீர் மருந்தானாய் விண்ணோர் தலைவா கேசவா, மனை சேராயர் குலமுதலே மா மாயனே மாதவா, சினையை தழைய மராமரங்கள் ஏழும் எய்தாய் சிறீதரா, இணையாய் இணைய பெயரினாய் என்று நைவன் அடியேனே. வினையேன் தன்னை பற்றி சொல்கிறார், நான் ஒரு பாபிஷ்டன். வினை தீர் மருந்தானாய், என்னுடைய பாவங்களை போக்குகின்ற அரிய மருந்தானாய் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார். வினையேன் வினை தீர் மருந்தானாய் விண்ணோர் தலைவா கேசவா, நித்தியசூரிகளினுடைய தலைவனே கேசவனே, சாதாரண அர்த்தம்தான். வினையேன் வினைதீர் மருந்தானாய் விண்ணோர் தலைவா கேசவா, மனை சேராயர் குலமுதலே. மனை சேராயர் குலமுதலே அப்படின்னா மனைனா வீடு, சேர்னா வீடுகளில் இருக்கிறேன். அதாவது சாதாரணமாக ஆயர்கள் அவ்வளோ வசதியாக இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு வசதியான ஆயர் குலத்தில் அதன் ஆயர் குலத்தில் அதனுடைய முதல்வனே ஆயர்குல முதலே கண்ணனே அப்படின்னு சொல்கிறார். வெறும் மனை சேருங்கிறதுக்கு விசேஷமான அர்த்தம் இதுதான். வசதியான ஆயர்குல முதலே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. மாமாயனே மாதவா, சாகச காரியங்கள் செய்பவனே மாமாயனே, அதான் அர்த்தம். மனை சேராயர் குல முதலே மாமாயனே மாதவா. பெருமாளை இவ்வளோலாம் கூப்பிட்டுட்டார். சினை எய்தழைய மராமரங்கள் ஏழும் எய்தாய் சிறீதரா. சினையைனா அது கண்டினியூஸாக வளரக்கூடிய தன்மையில் இருக்கிற, செழிப்பான தன்மையில் இருக்கிற ஏழு மராமரங்களை ஒரே ஒரு அம்பால் வீழ்த்தினாய் ஸ்ரீதரா. இந்த ஸ்ரீதரா, மாதவா, கேசவா இதுக்கெல்லாம் முன்னாடி இருக்க காரியத்தோட மேட்ச் இல்லை. வாயிலா அவருக்கு தோன்றது இந்த திருநாமங்கள்லாம் சேர்த்துக்கிறார். இன்னும் பெருமாளை கூட்டிகிட்டா இருக்கார். எப்படி நான் கூப்பிட்றேன்? சினையை தழைய மராமரங்கள் ஏழும் எய்தாய் சிறீதரா, இணையாய் இணைய பெயரினாய். இணையாய் இணைய பெயரினாய். இணையாய்னா இது மாதிரியான நல்ல குணங்களை உடையவனாக இருக்கிறவனே. மேலே சொல்கிற குணங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் இணையாய். இணையாய் இணைய பெயரினாய், அந்த குணங்களுக்கேற்ற திருநாமங்களை உடையவனே. இப்போ விஷ்ணு சஹஸ்ரநாமமே யானி நாமானி கவுணானி விக்யாத்தானி மகாத்மனஹா, பெருமானுடைய குணங்களை சொல்லுகின்ற திருநாமங்கள்னு சொல்லுவான். அதே மாதிரி தான் இங்கேயும் இணைய பெயரினாய், அது மாதிரியான உன்னுடைய பராக்கிரமங்களையும் உன்னுடைய குணாதிசயங்களையும் சொல்கின்ற பெயரை உடையவனே என்று நைவன் அடையேனே. நான் இதை நினைத்து நான் நைந்து போவேன். ஒன்றுமே இல்லை, பெருமாளை உன்னை நினச்சினா நைவன் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். நிறைய பேர் சொல்லிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வினையேன் வினை தீர் மருந்தானாய் விண்ணோர் தலைவா கேசவா மனை சேராயற்குல முதலே மா மாயனே மாதவா சினையை தழைய மராமரங்கள் ஏழும் எய்தாய் சிறீதரா இணையாய் இணைய பெயரினாய் என்று நைவன் அடியேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.